நம்ம ஒரு கிளீனிங் வீடியோ பார்க்க போறோங்க. டைல்ஸ் கிளீனிங் வீடியோ தான் பார்க்க போறோம். இப்போ போகி வரப்போகுது. பொங்கலுக்காகவும் நம்ம வீடை வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இப்போ ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு தலைவலியா இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்றதுல இந்த டைல்ஸ் தாங்க. கிச்சன் டைல்ஸ், பாத்ரூம் டைல்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா ரொம்பவே கரை பிடிஞ்சு போயிடும். நம்ம சாதாரணமாக சோப்பு இதெல்லாம் போட்டோம் நம்ம கூட வந்து நம்ம எவ்வளோதான் அழுத்தி தேய்ச்சாலும் போகவே போகாது. இந்த ஒரு லிக்யூடை நீங்கள் கலந்து தேய்ச்சிங்கன்னா உங்களது பார்த்தீங்கன்னா அப்படியே பளபள பலன் ஆயிடுங்க. அந்த லிக்யூட் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி செம்பாவின் வீடியோ சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோஸுக்கு உண்டான நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இந்த லிக்விட் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் SLS, உப்பு, வினிகர். SLS அப்படிங்கிறது சோடியம் லாரல் சல்ஃபேட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற கெமிக்கல் கடையில கிடைக்கும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் 70 ரூபாய் தான். நீங்க விலை ஜாஸ்தியா இருக்கிற லிக்விட்ஸ் எல்லாம் வாங்கி டைல்ஸ் கிளீன் பண்றதுக்கு இதை வாங்கி நீங்க வீட்டிலேயே வந்து லிக்விட் ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சீப் அண்ட் பெஸ்டா இருக்கும். நல்லாவும் உங்களுக்கு வந்து அந்த கரையெல்லாம் போயிடும். உப்பு பார்த்தீங்கன்னா நீங்க தூள் உப்பு எடுக்கக்கூடாது, கல் உப்பு இருக்கு இல்லையா, அதை நீங்க மிக்சி ஜார்ல போட்டு தூள் பண்ணி எடுத்துக்கணும். அடுத்து வினிகர், ஒயிட் வினிகர் வாங்கிக்கோங்க. இதை மூணும் போட்டு தான் நம்ம வந்து என்ன பண்ண போறோம், இந்த லிக்விடை ப்ரிப்பேர் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் ஒரு 3 ஸ்பூன் அளவு SLS ஊத்திக்கோங்க. கல்லுப்பு 2 ஸ்பூன், அதாவது கல்லுப்பை தூள் பண்ணது அதை 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் வினிகர் ஊத்திக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கரை இருக்கிற இடத்துல நீங்க கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ஊத்திட்டு இரும்பு ஸ்க்ரப் இருக்கு இல்லையா, அயன் ஸ்க்ரப், நீங்க பாத்திரம் தேய்க்கலாம் யூஸ் பண்ற ஸ்க்ரப் இருக்கு இல்லையா, அதை வந்து இதுக்குன்னு தனியா நீங்க டைல்ஸுக்குன்னு தனியா வச்சுக்கோங்க. அதை வச்சு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஸ்ப்ரெட் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். நீங்க உடனே வந்து தேய்ச்சிங்கன்னா ரொம்ப நேரம் அழுத்தி தேய்க்கிற மாதிரி இருக்கும். நீங்க அதை எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணிட்டு ஒரு 10 மினிட்ஸ் நீங்க அப்படியே விட்டுட்டு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் இப்போ நல்லா ஸ்க்ரப் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப அழுத்தி தேய்க்கணும் கூட அவசியம் கிடையாது. லைட்டா நீங்க ஸ்க்ரப் பண்ணீங்கன்னா போதும், உங்களோட அந்த அழுக்கு வந்து விடாப்பிடியா இருக்கிற அந்த கரையெல்லாம் கூட போய் நல்லா பளிச்சுன்னு ஆயிடும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து ஸ்க்ரப் பண்றேன் பாருங்க. நான் மெதுவா லைட்டா தான் ஸ்க்ரப் பண்றேன். நீங்க பக்கத்துல இருக்கிற தலைக்கும் இப்ப நம்ம ஸ்க்ரப் பண்ணி முடிச்ச தரைக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்க கண்டிப்பா பாப்பீங்க. நல்லா தேய்ச்சிட்டு ஒரு நல்ல துணி எடுத்துக்கோங்க. ஒரு காட்டன் துணி எடுத்துட்டு நல்லா தொடச்சி எடுத்துருங்க. நீங்க தொடைக்காம நீங்க வந்து தண்ணி ஊத்தியோ இல்லை இது பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து அது நிறைய வளவளப்பு தன்மை இருக்கிறதுனால நடக்கும்போது வழுக்கிறது மாதிரி ஃபீலிங் ஆகும். ஸோ நீங்க வந்து நல்லா வந்து தொடச்சி எடுத்துருங்க. உங்களுக்கு எந்தெந்த இதுல வந்து டைல்ஸ்ல வந்து கரை இருக்கோ அந்த டைல்ஸ்ல எல்லாம் நீங்க ஊத்திட்டு நல்லா வந்து ஸ்க்ரப் பண்ணிட்டு தொடச்சி நல்லா ஒரு ஈரம் படாத ஒரு துணி எடுத்து காஞ்ச துணியில நல்லா வந்து தொடச்சி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் நீங்க துணி போட்டு தொடச்சிக்கலாம், இல்லை நீங்க கழுவி விடுறதா இருந்தாலும் கழுவி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்க, டிஃப்ரெண்ட் தெரியுது. இது வந்து முன்னாடி இருந்த கரை பாருங்க, பக்கத்துல இருக்கிற டைல்ஸ்ல வந்து கரை எப்படி இருக்கு பாருங்க. அந்த மாதிரி இருந்த கரை எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி தான் இந்த கிச்சன் டைல்ஸை பாருங்க, நல்லா பாசி பிடிச்சு போயிருக்கு. இதை வந்து பக்கத்துல இருக்க டைல்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருந்துச்சு. இந்த மாதிரி பாசி பிடிச்சி போயிருந்தது. இந்த லிக்விடை போட்டதுனால நல்லா வந்து நல்லா பளிச்சுன்னு வந்திருக்கு. இந்த லிக்விடை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கூட ஷேர் பண்ணுங்க. Thank you.